வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்புச் செய்திகள். 98 வீத வாக்காளர் அட்டை விநியோகம் நிறைவு. தொடர்ந்து அதிகரிக்கும் தேர்தல் முறைப்பாடுகள். பரீட்சை வினாத்தாள் சமூக ஊடகங்களில் கசிந்ததாக குற்றச்சாட்டு. பங்களாதேஷ் அணியை இந்தியா கவனமாக கையாள வேண்டும் கவாஸ்கர். சட்டவிரோத குடியேற்றங்களை தடுக்க ஜேர்மனியில் திட்டம். இனி விரிவான செய்திகள். நடந்து முடிந்த ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாள் வாட்ஸ்அப் செயலி மூலம் பரிமாற்றப்பட்டுள்ளதாக பெற்றோர் மற்றும் ஆசிரியர்கள் குற்றம் சுமத்துகின்றனர். அனுராதபுரத்தில் உள்ள பாடசாலை ஒன்றிலிருந்து குறித்த வினாத்தாள் கசிந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் அல்லவ பகுதியில் மேலதிக வகுப்புகளை நடத்தி வரும் ஆசிரியர்கள் ஒருவரால் அந்த வினாத்தாளுக்கு நிகராக வினாத்தாள் வாட்ஸ்அப் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக பெற்றோர் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்த நிலையில் குறித்த விவகாரம் தொடர்பில் வினாத்தாள்களை தயாரிக்க உரிய அதிகாரிகள் குழுவிடம் இன்று விசாரணை நடத்தப்படும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளின் 98% விநியோகிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதி அஞ்சல் மா அதிபர் ராஜித கே ரணசிங்க இதனை குறிப்பிட்டுள்ளார். இதுவரையில் உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் கிடைக்கப்பெறாதவர்கள் எதிர்வரும் 18, 19, 20 மற்றும் 21ஆம் தேதிகளில் அருகிலுள்ள அஞ்சல் அலுவலகங்களில் அவற்றை பெற்றுக்கொள்ள முடியும் என அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் கடந்த 24 மணித்தியாலங்களில் தேர்தல் ஆணைக்குழுவிற்கு 184 முறைப்பாடுகள் கிடைக்கப்பட்டுள்ளன. தேசிய தேர்தல் முறைப்பாடு முகாமைத்துவ நிலையத்திற்கு 23 முறைப்பாடுகளும், மாவட்ட தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையங்களுக்கு 161 முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளன. இதன்படி ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளில் மொத்த எண்ணிக்கை 4215ஆக அதிகரித்துள்ளது. தேர்தல் விதிமுறைகளை மீறியமை தொடர்பில் 4097 முறைப்பாடுகளும், வன்முறை சம்பவங்கள் தொடர்பில் 30 முறைப்பாடுகளும் பதிவு செய்யப்பட்டுள்ளன. கடந்த ஜூலை மாதம் 31ஆம் தேதி முதல் இதுவரையான காலப்பகுதியிலே இந்த முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதே நேரம் கிடைக்கப்பெற்ற மொத்த முறைப்பாடுகளில் 3641 முறைப்பாடுகள் தீர்த்து வைக்கப்பட்டுள்ளதுடன் 574 முறைப்பாடுகள் தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் தேர்தல் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். சட்டவிரோத குடியேற்றங்களை தடுப்பதற்கு அண்டைய நாடுகளான எல்லை கட்டுப்பாட்டுகளை விரிவுபடுத்தியுள்ளதாக ஜெர்மனி அறிவித்துள்ளது. இந்த நடவடிக்கையானது முறையற்ற இடம்பெயர்வை கட்டுப்படுத்துவதையும் குற்றவாளிகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதையும் நோக்கமாக கொண்டுள்ளது என ஜெர்மனியின் உள் விவகார அமைச்சர் நான்சி பேஷர் தெரிவித்துள்ளார். இந்த தீர்மானத்திற்கு ஏனைய ஐரோப்பிய நாடுகள் தமது கண்டனத்தை வெளிப்படுத்தி வருவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
இனி விளையாட்டு செய்திகள். பாகிஸ்தான் அணியை வீழ்த்தியுள்ள பங்களாதேஷ் அணியை இந்தியா கவனமாக கையாள வேண்டும் என இந்திய அணியின் முன்னாள் வீரர் சுனில் கவாஸ்கர் தெரிவித்துள்ளார். சில வருடங்களுக்கு முன்னர் தமது சொந்த மண்ணில் பங்களாதேஷ் அணி இந்திய அணிக்கு மிகுந்த சவாலை வழங்கியது. தற்போது பாகிஸ்தானை வென்றுள்ளதால் அவர்கள் இந்தியாவுக்கு எதிராக தமது பலத்தை வெளிப்படுத்துவார்கள். எனவே நல்ல தொடராக அமையும் என சுனில் கவாஸ்கர் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் செய்திகளையாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.